இன்றைய வசனம் மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். பிரியமானவர்களே, மனிதன் பணிவுடன் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இயேசு சொன்ன கதை. இருவர் ஆலயத்திற்கு வந்தனர். அவர்களில் ஒருவன், கடவுளே, நான் இதோ என் அருகில் இருப்பவன் போல் பாவம் செய்தவன் அல்ல. நான் அநியாயம் செய்ததில்லை, பிறர் பொருளை பறித்தவனில்லை, நான் பெண்களை ஏறிட்டு பார்த்ததில்லை, வாரத்தில் இரண்டு நாள் நான் உபவாசம் இருக்கிறேன், என் சம்பாத்தியத்தில் ஒரு பாகத்தை ஆலயத்திற்கு செலுத்தி வருகிறேன், என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே என்றான். அருகில் இருந்தவனோ, தேவனே, நான் பாவம் செய்தவன், என்னை மன்னியும், இந்த பாவியின் மீது அன்பு காட்டும் என்று உருக்கமாக பிரார்த்தித்தான். முன்னவன் தான் செய்ததையெல்லாம் கடவுளிடம் வெளிச்சம் போட்டு காட்டினான். பின்னவனோ தன் பாவங்களை கடவுளிடம் ஒப்புக்கொண்டான். இந்த இருவரில் பின்னவனே நீதிமான். ஏனெனில் அவன் தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டு தன்னை தாழ்த்தி கொண்டான். முன்னவனோ தான் செய்ததையெல்லாம் சொல்லி காட்டி தன்னைத்தானே உயர்த்தி கொண்டான். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். என் அன்பு சகோதரமே, தாழ்மை என்பது விலை குறைந்த சட்டை போடுவதிலோ, செருப்பில்லாமல் தெருவில் நடப்பதிலோ, குடிசையில் வாழ்வதிலோ, அரை வயிற்று கஞ்சி குடிப்பதிலோ இல்லை. எனக்கு இவ்வளவு சொத்துக்கள் நகைகள் இருக்கிறது என்ற ஆணவத்தில் மற்றவர்களை மட்டப்படுத்தி பேசாதிருங்கள். கழுத்து நிறைய நகைகளை அணிந்து கொண்டு ஏழை பெண்களின் ஏக்கத்திற்கு ஆளாகாதிருங்கள். வேதம் சொல்கிறது, அழிவு வருமுன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாய் இருக்கும் என்று. உங்களிடம் இந்த குணம் இருந்தால் இன்றைக்கே தூக்கி எறிந்து விடுங்கள். அமெரிக்காவில் உள்நாட்டு போர் நடந்த காலத்தில் ஜார்ஜ் வாஷிங்டன் இராணுவ தளபதியாக இருந்தார். இராணுவத்தில் குறிப்பிட்ட பணியில் இருந்த ஒருவரின் கீழ் வேலை பார்த்து கொண்டிருந்த சில வீரர்கள் அந்த கடும் குளிர்காலத்தில் தாங்கள் செல்லும் வழியில் ஒரு பாலம் அமைக்கும்படியாக ஒரு பெரிய மரக்கட்டையை உந்தி தள்ளி கொண்டிருப்பதை ஜார்ஜ் கண்டார். அதை தள்ளுவதால் வீரர்கள் களைப்படைந்து கொண்டிருப்பதை அறிந்து கொண்டார். அந்த வீரர்களின் கண்காணிப்பாளரான அந்த பணியாளனோ தன் கையில் கோலுடன் ஒரு பக்கமாய் அங்கு நின்று கொண்டு கட்டளை பிறப்பித்துக் கொண்டிருந்தார்.
இந்த நிலையில் வீரர்களுக்கு உதவி தேவை என்பதை கண்டுகொண்ட ஜார்ஜ் வாஷிங்டன் தானே முன் சென்று அவர்களுடன் சேர்ந்து கொண்டு பளுவான அந்த கட்டையை தள்ளினார். முடிவில் நல்லதொரு பாலமும் அமைக்கப்பட்டது. அவர் தன் தொப்பியை சற்று தாழ்த்தி அணிந்திருந்தபடியால் பலரும் அவரை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அவர் விடைபெறும்போது அந்த சிறிய பணியாளனை நோக்கி, நம் வீரர்கள் இவ்வளவு கடினமாக வேலை செய்து கொண்டிருந்த போது நீர் அவர்களுக்கு சற்று உதவி செய்திருக்கலாமே என்றார். அவனோ, என் அடையாள சின்னத்தை நீர் பார்க்கவில்லையா? நான் ஒரு இராணுவ உத்தியோகஸ்தன் என்றார். ஜார்ஜ் வாஷிங்டன் தன் தொப்பியை சற்று உயர்த்தி, நான் இராணுவ தளபதி. இன்னொரு முறை இப்படி ஒரு பழுவான கட்டையை தள்ள வேண்டியது வரும்போது தயவு செய்து என்னை கூப்பிடுங்கள் என்று கூறிவிட்டு நகர்ந்தார். அந்த பணியாளன் அதிர்ச்சி அடைந்தார். தன்னை தாழ்த்தி பணிவிடை செய்த ஜார்ஜ் வாஷிங்டன் பின்னாளில் அமெரிக்காவின் ஜனாதிபதியானார். காரணம், அவருக்குள் கிறிஸ்துவின் சிந்தை இருந்தது. என் அன்பு சகோதரமே, தேவன் நமக்கு தந்திருக்கிற பொறுப்புகளை நினைத்து பெருமைப்படாமல் பாக்கியமாக கருதுங்கள். நம்மிடம் இருக்கிற அதிகாரங்களை தவறாய் பயன்படுத்தாதீர்கள். இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக இருந்தும் சாதாரண மனிதர்களான நம்முடைய கால்களை கழுவினார். இதுதான் தலைவனாய் இருக்கிறவருடைய குணாதிசயம். ஜெபம். தகப்பனே, எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தும் நல்ல தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அடைகிற வெற்றிகளினால் எங்கள் இருதயம் தற்புகழ்ச்சி அடையாமல் நாங்கள் உம்மை மறுதலிக்காதபடி எந்த நிலையிலும் நாங்கள் எங்களை தாழ்த்தி உம்மை உயர்த்த எங்களுக்கு கற்றுத்தாரும். தாழ்மையுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். எங்களுடைய அகந்தை எங்களை உம்மை விட்டு பிரிக்காதபடி தாழ்மையோடு வாழ கிருபை தாரும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.